Hello friends, welcome back Tamil Arivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல நாளை நாள் என்ன தேதி என்ன கிழமைங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூன் மாதத்துடைய 7ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி வருடத்துடைய ரெண்டாவது மாதமான ஜூன் மாதத்துடைய வைகாசி மாதத்துடைய 25ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை ரொம்ப ஸ்பெஷல் வெள்ளிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன நாளை நாள் ஸ்பெஷல் வெள்ளிக்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளை வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு யோகமான நாளுங்க. நாளை நாள் சந்திர தரிசனமானது வருதுங்க. சாதாரணமாகவே வெள்ளிக்கிழமைங்கிறது மங்களகரமான நாளாக கருதப்படும். இதில் சந்திர தரிசனமும் சேர்ந்து வரக்கூடிய நாளை நாள் ரொம்ப ரொம்ப மங்களகரமான நாளாக கருதப்படும். ஸோ நாளைய இந்த மங்களகரமான நாளில் தெய்வீகமான வழிபாடுகள் செய்கிறது ரொம்ப சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் மனோகாரனாக இருக்கக்கூடிய சந்திர பகவானை வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்பு. மனோகாரனாக இருக்கக்கூடிய சந்திர பகவானுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைச்சா நம்ம மனதில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு தெளிவு ஏற்படும். அதை விட நம்மளுக்கு ஜெயிக்கக்கூடிய ஆர்வமானது அதிகம் உண்டாகும். ஸோ நாளை நாள் சந்திர பகவானை வழிபாடு செய்ய தவறாதீங்க. நாளைய நாள் இந்த மாதிரி ஒரு சிறப்பான ஒரு அம்சம் இருக்குது. அதாவது சந்திர தரிசனம் வருது, அந்த சந்திர தரிசனம் வழிபாடு செய்யணும் என்ற சிறப்பு அம்சம் இருக்குது. ஸோ நாளை நாள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வத்தை பார்த்துட்டோம், சிறப்பு அம்சம் பார்த்துட்டோம். இப்போ நாளை நாள் நவக்கிரகங்கள் என்ன மாதிரி அமைஞ்சிருக்கு, அதனால் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு நாளை ஒரு நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை பார்க்க போகிறோம். இந்த வீடியோ தனுசு ராசிக்காரங்க எப்பயும் போல் இந்த நேரத்தில் பார்க்குறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நாளை வெள்ளிக்கிழமை அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, தனுசு ராசிக்காரங்களுக்கான பலன் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த அத்தனை அன்பர்களுக்கும் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பயங்கரமான நாள் என்று சொல்லலாம். நாளை நாள் உங்களுக்கு விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழ்வதற்கு காசு கிடைக்கும். அதாவது நீங்கள் பல நாள் ஆசைப்பட்ட பொருட்களை வாங்குறதுக்கு பணம் நாளை நாள் உங்கள் கையில் இருக்கும். பணம் இருந்தால் தான் நம்ம விருப்பமான பொருட்களை வாங்க முடியும். இத்தனை நாள் பணம் இருந்தும் உங்களால் வாங்க முடியாமையும் சில பேருக்கு இருக்கும். இப்படிப்பட்ட சூழ்நிலை எல்லாமே நாளை நாள் மாறப்போகுது. நீங்கள் என்ன ஆசைப்பட்டீங்களோ அந்த ஆசைப்பட்ட சில விஷயங்கள் நாளை நாள் நடக்கும். விருப்பமான பொருட்கள் மட்டும் கிடையாது, விருப்பப்படக்கூடிய எல்லா விஷயங்களும் நாளை நாள் நடக்கும். நாளை நாளே உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டான ஒரு நாளாக இருக்கும். கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். நாளை நாள் ரொம்ப ரொம்ப ஒரு சுபமான நாளாக அமையும். அதுக்கப்புறம் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தம்பதிகளாக இருக்கிறவங்களுக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். ஸோ தம்பதிகளாக இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்க மனவிட்டு நாளை நாள் பேசுங்க. ஒரு மணி நேரம் இல்லை அரை மணி நேரம் எங்கேயாவது உட்காந்து ஃப்ரீயாக பேசுங்க. அப்படி நாளை நாள் பேசும்போது உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்கும் முற்றுப்புள்ளி கிடைக்கும். அதாவது தம்பதிகளுக்குள்ளே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகளுக்கு முற்றுப்புள்ளி கிடைக்கும். அதுக்கப்புறம் நாளை நாள் குடும்பத்தினருடன் உங்களுக்கு பிடிச்ச இடங்களுக்கு சென்று வரலாம். அதாவது குடும்பத்தினருடன் இன்ப சுற்றுலா அந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச இடங்களுக்கு சென்று வரலாம். அதுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிரகங்கள் உங்களுக்கு சாதுவாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வியாபார ரீதியாக கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், போட்டிகளை நாளை நாள் வெற்றி கொள்ள முடியும். வியாபார ரீதியாக எப்பேற்பட்ட போட்டிகளையும் நாளை நாள் சமாளிக்க முடியும். ஏன்னா கிரக சூழ்நிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் பூர்வீக சொத்துக்களில் நிறைய பிரச்சனைகள் இருந்ததுல அந்த பிரச்சனைகள் எல்லாமே நாளை நாள் மறையும். பூர்வீக சொத்துக்கள் தொடர்பாக புதிய ஒரு இது வந்து நாளை நாள் நீங்கள் இது பண்ணலாம். அதுக்கப்புறம் அரசியல் பணிகளில் கூட இருக்கக்கூடிய உங்களுக்கு சுதந்திரமாக செயல்படுவதற்கு வாய்ப்பு கிடைக்கும். அரசியல் பணிகளில் இருக்கிறவங்க நாளை நாள் உங்களோட சுதந்திர செயல்பாட்டை யூஸ் பண்ணிக்கோங்க. மொத்தத்தில் நாளை நாள் அமைதியோடு இருக்க வேண்டிய ஒரு நாள் தான். பெருசாக நாளை நாள் பிரச்சனை எதுவும் கிடையாது. நாளைய இந்த அமைதியான நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசை சொல்லப்பட்டிருக்கு. அதிர்ஷ்ட நிறம் பார்க்கும்போது மஞ்சள் நிறம்னு சொல்லப்பட்டிருக்கு. அதிர்ஷ்ட எண் பார்க்கும்போது 4 என்று சொல்லப்பட்டிருக்கு. அதிர்ஷ்ட திசை பார்க்கும்போது வடக்கு என்று சொல்லப்பட்டிருக்கு. அதே போல தனுசு ராசிக்காரங்க மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் மறையும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வெற்றிகள் உண்டாகும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். இப்படி ஒவ்வொரு நட்சத்திர வாரியாகவும் தனுசு ராசிக்காரங்களுக்கு நாளை நாள் இப்படி தான் இருக்கும் என்று தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப தனுசு ராசிக்காரங்க நாளை நாள் நடந்து பலன் அடைஞ்சுக்குங்க. அடுத்ததாக மீத இருக்கக்கூடிய ராசிகளுக்கும் தினசரி ராசி பலன் சொல்லப்பட்டிருக்கு. மற்ற ஏனைய 11 ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து இப்போ நோட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. மாணவர்களுக்கு நினைவாற்றல் மேம்படும். தந்தை வழி சொத்துக்கள் கிடைக்கும். பணவரவுகள் அதிகரிக்கும். உறவினர்கள் வருகை உண்டாகும். பழக்க வழக்கத்தில் சில மாற்றம் ஏற்படும். எதிர்கால சார்ந்த சில முடிவு எடுக்கணும். தடைப்பட்ட கட்டிட பணிகள் முழுமை பெறும். சகோதரி வகையில் உதவி கிடைக்கும். நாளை நாள் உறுதியோடு இருக்க வேண்டிய ஒரு நாளாக அமையும். அடுத்ததாக ரிஷபராசி. வெளிப்படையாக இருந்து வந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். சுபகாரிய பணிகள் சாதகமாக அமையும். விவசாயத்தில் மகசூல் அதிகரிக்கும். தொழிலாளர்களுடைய தேவைகள் நிறைவேற்றணும். மன விரும்பிய செயல்களை செய்தீங்கன்னா முடிக்க முடியும்.
பெற்றோர்களுடைய ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். கல்வியில் இருந்து வந்த மந்தத்தன்மை நீங்கும். நாளை நாள் அலைச்சல் நிறைந்த நாளாக இருக்கும். அடுத்ததாக மிதுன ராசி. சுபகாரிய தொடர்பான செயல்களில் அலைச்சல் அதிகரிக்கும். தடைப்பட்ட விஷயங்களை பகிர்வதை தவிர்க்கணும். பிறமொழி பேசக்கூடிய மக்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். மனதில் கடன் தொடர்பான சிந்தனை ஏற்படும். அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு பொறுப்பு அதிகரிக்கும். தெய்வீக பணிகளில் ஆர்வம் உண்டாகும். நாளை நாள் சோர்வுகள் மறையக்கூடிய நாள். அடுத்ததாக கடகராசி. மனதிற்கு மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். தந்தை வழி உறவுகளால் ஆதாயம் ஏற்படும். உடல்நிலையில இருந்து வந்த சோர்வு விலகும். எதில் சுறுசுறுப்போடு செயல்படணும். முக்கியமான செயல்பாடுகளை ஆலோசனை பெற்று முடிவெடுக்கணும். வரவுகள் மூலம் சேமிப்பு அதிகரிக்கும். நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிதானத்தோடு இருக்கணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சிம்மராசி. சிம்மராசிக்கு நாளை நாள் வந்து கல்வியில இருந்து வந்த மந்தத்தன்மை விலகும். மனதில் வித்தியாசமான சிந்தனை ஏற்படும். அத்தியாவசிய தேவைகள் நிறைவேற்றிக் கொள்ளலாம். தம்பதிகளுக்குள் அந்யோன்யம் அதிகரிக்கும். குழந்தைகள் எதிர்கால குறித்த எண்ணம் மேம்படும். சொந்த ஊர் தொடர்பான சிந்தனை அதிகரிக்கும். களிப்பு நிறைந்த நாளாக அமையும். அடுத்ததாக கன்னிராசி. சுப காரியங்களில் இருந்து வந்த தடைகள் விலகும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். தொழிலில் நவீனத்துவத்தை கையாளணும். அரசு வகையில் ஆதாயம் உண்டாகும். வியாபார தொடர்பான பயணங்கள் மேம்படும். உயர் அதிகாரிகள் ஒத்துழைப்பு கிடைக்கும். வருவாய்கள் தேவைக்கு இருக்கும். நாளை நாள் தன நிறைந்த நாளாக அமையும். அடுத்ததாக துளாராசி. முயற்சிகளில் இருந்து வந்த தடைகள் விலகும். துணைவர் கேட்டதை வாங்கி கொடுப்பீங்க. வியாபாரத்தில் சூழ்நிலைக்கேற்ப செயல்படணும். உறவினர்கள் சந்திப்பு உண்டாகும். பயனற்ற பேச்சுக்களை குறைத்து கொள்ளணும். வர்த்தகம் தொடர்பான முயற்சி சாதகமாக அமையும். நாளை நாள் பரிவோடு இருந்தீங்கன்னா தான் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையும். அடுத்ததாக விருச்சிக ராசி. எதில் விவேகத்தோடு செயல்படணும். எதிர்பாராத அப்போதான் சில திருப்பங்கள் நாளை நாள் உங்கள் ராசிக்கு உண்டாகும். அதுக்கப்புறம் சில விரயங்கள் உண்டாகும். வாழ்க்கை துணையுடைய தேவைகள் நிறைவேற்றணும். நண்பர்களால் சில அலைச்சல் ஏற்படும். சகோதரர்களோட எதிர்பார்த்த உதவி தாமதமாக கிடைக்கும். வியாபாரத்தில் அனுசரித்து நடந்து கொள்ளும். குடும்பத்தில் கூட சில முக்கிய முடிவுகள் எடுப்பதில் பொறுமை வேண்டும். அலைச்சல் நிறைந்த நாளாக இருக்கும். கவனமாக இருங்க. அடுத்ததாக மகர ராசி. வெளியூரில் உள்ள நண்பர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். வியாபாரத்தில் முயற்சிக்கேற்ப லாபம் அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். தம்பதிகளுக்குள் மனவிட்டு பேசுவது நல்லது. சொத்து வாங்குவது விற்பது லாபகரமாக அமையும். பயணங்களால் உடலில் ஒரு விதமான சோர்வு உண்டாகும். பகைகள் விலகக்கூடிய நாள் என்று சொல்லலாம். அடுத்ததாக கும்பராசி. சிந்தனையின் போக்கில் கவனம் வேண்டும். வாகன பழுதுகளை சரி செய்யணும். கலைப்பொருட்களில் நாளை நாள் நீங்கள் வாங்கலாம். வீட்டின மனதிற்கு பிடித்த விதத்தில் மாற்றி அமைக்கலாம். இறைப்பணிகளில் ஈடுபாடு ஏற்படணும். சுபகாரிய தொடர்பான எண்ணம் சாதகமாக அமையும். நண்பர்கள் பற்றிய புரிதல் அதிகரிக்கும். நாளை நாள் ஆர்வத்தோடு எந்த ஒரு விஷயமும் செய்யணும். அடுத்ததாக மீனராசி. இனம் புரியாத சில சிந்தனைகளால் சோர்வு ஏற்படும். மற்றவர்களுடைய எண்ணங்களை அறிந்து செயல்படணும். உறவினர்களால் அலைச்சல் உண்டாகும். வியாபாரத்தில் உழைப்பு அதிகரிக்கும். கடன் தொடர்பான விஷயங்களில் கவனம் வேண்டும். எந்த ஒரு செயலையும் சற்று பொறுமையோடு செயல்படணும். மொத்தத்தில் நாளை நாள் உங்கள் ராசிக்கு தோல்விகள் விலகும் என்று சொல்லலாம். ஸோ அவ்வளோதாங்க.
ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளைய இந்த வெள்ளிக்கிழமை இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் அவங்கவுங்க ராசிக்கு நாலு நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. ஸோ இந்த பலன்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து அவங்களும் பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். கண்டிப்பாக அவங்களோட ராசிக்கு நாலு நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலன் இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸ்களும் உடனுக்குடனே நீங்கள் சுவாரஸ்யமாக தெரிஞ்சு கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறு ஒரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.